Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். மில்லட்ஸ் என்கிற சிறுதானியங்களில் குறைந்த அளவு கிளைசீமிக் இண்டெக்ஸ் கொண்டுள்ளது. அதாவது சிறுதானியங்கள் மெதுவாக சர்க்கரை அளவை இரத்தத்தில் வெளியிடுகிறது. எனவே வெள்ளை அரிசியை விட அதிகமான நார்ச்சத்து கொண்டு உடல் எடையை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகின்றது. மேலும் சிறுதானியங்களில் உள்ள விட்டமின்கள், தாது உப்புக்கள், ஆன்டிஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸான ஆக்சிஜனேற்றிகள் போன்ற அனைத்து அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களும் Diabetic உள்ளவர்களுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உடலுக்கு கொடுத்து ஆரோக்கியமாக உடலை பேணுகின்றது. இனி எந்தெந்த முக்கிய சிறுதானியங்கள் டயபெட்டிக்கை கட்டுப்படுத்துகின்றது என்பதை அறியலாம். முதலாவதாக ஃபாக்ஸ்டைல் மில்லட் என்கிற திணை. இதில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டு இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை குறைத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. மேலும் இதில் உள்ள குளூட்டன் என்கிற பசைப்பொருள் இல்லாததால் அதிகம் சாப்பிட்ட திருப்தியை கொடுத்து அந்த பசியை குறைத்து உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றது. அடுத்ததாக சொர்க்கம் மில்லட் என்கிற வெள்ளைச்சோளத்தில் குளூட்டன் என்கிற பசைப்பொருள் இல்லாமல் இருப்பது நீரிழிவு நோய்க்கு மிகச்சிறந்த உணவு. அதாவது குளூட்டன் என்கிற பசைப்பொருளானது அதிக பசியை தூண்டக்கூடியது. அதனால் அதிகம் சாப்பிடுவதால் சர்க்கரை அளவு இரத்தத்தில் அதிகரித்துவிடும். எனவே குளூட்டன் இல்லாத வெள்ளைச்சோளம் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகின்றது. அடுத்ததாக பேர்ல் மில்லட் என்கிற கம்பில் உள்ள கார்போஹைட்ரேட் என்கிற மாவுச்சத்து ஆனது மெதுவாக ஜீரணிக்க உதவி லோ கிளைசீமிக் இண்டெக்ஸ் ஆக, அதாவது மெதுவாக இரத்தத்தில் சர்க்கரை அளவு கலப்பதால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. அடுத்ததாக ஃபிங்கர் மில்லட் என்கிற ராகி, அதாவது கேழ்வரகு. கேழ்வரகை சாப்பிடுவதால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவி Diabetic உள்ளவர்களுக்கு ஊண்டு என்கிற புண்கள் இருந்தால் அதை விரைவில் குணப்படுத்துகின்றது. அடுத்ததாக பேன்யோர்டு மில்லட் என்கிற குதிரைவாலியை உண்பதால் இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்து மற்றும் குறைந்த கிளைசீமிக் இண்டெக்ஸ் இருப்பதால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. எனவே மீண்டும் நினைவூட்டுகிறேன், திணை, வெள்ளைச்சோளம், கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி போன்ற இந்த 5 மில்லட்ஸ் என்கிற சிறுதானியங்கள் நீரிழிவு நோய் என்கிற சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகின்றது. இந்த 5 வகையான சிறுதானியங்களை சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மற்றும் குடும்பத்தில் உங்கள் தாத்தா, பாட்டி, உங்கள் தாய் தந்தைக்கு Diabetic இருந்திருந்தால் உங்களுக்கும் கண்டிப்பாக வரலாம். எனவே Diabetic விரைவில் வராமல் தடுக்க இந்த சிறுதானியங்களை உணவாக உண்ணுங்கள். மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.